ஹாய் ஜோயல், ஏன் ஜோயல் சோகமா இருக்க?
காரணம், நான் எங்கள் வக்கீல் தாத்தாவை மிஸ் பண்ணுறேன்.
தாத்தா கிட்ட ஃபோன் பண்ணி பேச வேண்டியதுதானே?
காரணம், எங்கள் தாத்தா இறந்துட்டாரு.
ஐயோ, தாத்தா எந்த ஊர் ஜோயல்?
காரணம், எங்கள் தாத்தா வந்து விருதுநகர்ல தான் இருந்தார்.
விருதுநகரா? நான் கூட தான் ஒரு ஆளை மிஸ் பண்றேன்.
நீயும் உங்கள் தாத்தாவை மிஸ் பண்ணுறியா?
எனக்கு மட்டும் தாத்தா இல்லை, உனக்கும் தான் தாத்தா. நான் எனக்குமா? என்ன சொல்ற நீ? ஏன்னா காமராஜர் தாத்தா பத்தி தெரியாதா?
காமராஜர் தாத்தாவை எனக்கு தெரியுமே.
ஏய் ஜோயல், பொய் சொல்லாத, உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு தெரியுமா வந்து அவர் எவ்வளோ பெரிய பொலிட்டிஷன்னு? அவர் வந்து 9 இயர்ஸ்னால வந்து சிஎம்மாக இருந்தார்.
ஜோயல் சூப்பர் ஜோயல். சுதந்திர போராட்டத்தில் ஆக்டிவிஸ்டாக இருந்திருக்காரு.
எஜுகேஷனுக்காக நிறைய பண்ணிருக்காரு காரண்யா.
ஆமா ஜோயல், அவரை கிங் மேக்கர் கூட சொல்லுவாங்க.
ஏ காரணி, உனக்கு தெரியுமா அவருக்கு நிறைய நேம்ஸ் கூட இருக்கு.
கர்ம வீரர் கூட சொல்லுவாங்க.
கர்ம வீரன்னா என்னது?
ஏய், இது தெரியாதா? Man of action.
Our great leader கூட சொல்லுவாங்க.
கிரேட் லீடர்னா என்னது?
பெருந்தலைவர் காரண்யா, அதுதான் நான் அப்படி சொன்னேன்.
ஃபாதர் ஆஃப் எஜுகேஷன், கல்வி தந்தை கூட சொல்லுவாங்க.
அவர் வந்து அன்எஜுகேட்டட் ஜீனியஸ். அவர் வந்து படிக்காத மேதை கூட சொல்லுவாங்க.
அவரை கருப்பு காந்தி கூட சொல்லுவாங்க. உனக்கு தெரியுமா?
மட்டும் இல்லை, அவர் பீப்புள் லீடர் கூட.
ஓ, மக்கள் தலைவர் சொல்றியா?
யாரு உனக்கு தெரியுமா அவர் ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு தான் அவரோட பிறந்த நாள் கூட.
ஆமால, இன்னைக்கு அவளோட பிறந்த நாள் தானே.
ஸோ தாத்தா சொன்ன மாதிரி
நல்லதே செய்வோம், நல்லா படிப்போம். Thank you.